ஒன்று வந்து எழுதுகிறது. அது வந்து இப்ப நாங்க வந்து ஒரு எழுத்தாளராகவோ இதாவோ இருக்க, உண்மையா நான் வந்து ஒரு கவிஞர் எழுத்தாளர் என்ற ஒரு இது நான் எழுத தொடங்கியக்க எந்த ஒரு எண்ணமும் இல்லை. ஆனா எழுத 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 ஆக்கள் என்னை வந்து கவிஞரா என்ற கவிதைகள் வந்து 4 வரியில உள்ள கவிதை ஒரு பந்தி பந்தியா உண்மையிலே வந்து நான் எழுதியக்க வந்து நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து கவிதை இல்லை என்று சொல்லி என்னோட சண்டை பிடித்த நபர்கள் பலர் இருந்தார்கள். ஆனால் நான் தொடர்ந்து எழுதினது. அப்ப போஸ்டன் நகருக்கு நான் போன போது அங்கே ஒரு ப்ரொஃபசர் ஒரு ஆளை மீட் பண்ணினேன். அவதான் அதை கவிதை புத்தகமாக்கி அவ சொன்னா இல்ல இது கவிதை புத்தகம் தான் என்று அவ கொடுத்து அவதான் அதை கவிதை புத்தகமாக்கினவ. ஆகவே வந்து நாங்கள் வந்து என்னை பொறுத்தவரை வந்து நாங்கள் எங்களுக்காக எதை செய்தாலும் வந்து அது வந்து மற்றாக்களுக்கு பயனாகத்தான் இருக்கு. ஆகவே நான் எதுவுமே வந்து இன்னொரு ஆளுக்காக எழுத இல்லை, செய்யல, எந்த குணமாக்குதல் எந்த. ஆகவே எழுத்து வந்து ஒரு சரியான ஒரு நல்ல விஷயம். நாங்கள் வந்து ஜேர்னலிங் என்று சொல்லுவார்கள், அதாவது வந்து நாட்குறிப்பு, அதாவது என்ன வருதோ அதை வந்து எழுத்து வடிவில என்ன சொன்ன வடிவில எழுதிட்டோம்னா பிறகு அது கவிதையாகலாம், பாடலாகலாம், எழுத்து என்ன வடிவிலையும் அது பிறகு வந்து ஒரு காலத்துல வந்து பிரசுரிக்கப்படலாம், மெட்டாக்களுக்கு கொடுக்கலாம். ஆனா நாங்கள் முதல்ல அதை வந்து ஒரு தாளுல போடுறதுக்கு வந்து ஒரு துணிவு வேணும், அதை செய்யணும். என்ன சொன்னா அது ரொம்ப கஷ்டம். மற்றது வந்து வரைகிறது, அதாவது வந்து ஒரு கலரிங் இதை எடுத்து அந்த உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்துகிறது. அதை அப்படியே வெளிப்படுத்தினோம் என்று சொன்னா அது அடுத்த ஒரு பெரிய ஒரு குணமாக்குதல். என்று சொன்னா ஆர்ட் கிரியேட்டிவ் விதி தான் எனக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். ரியானா பேக் எடுத்துட்டு வரீங்க, பேக். சோ அது வந்து ஒரு சரியான ஒரு முக்கியமான இது, எப்படி கிரியேட்டிவா நாங்கள் வந்து எங்களை வெளிப்படுத்துறது. ஆனா இவ்வாறு கிரியேட்டிவா அதாவது கலைப்படைப்பூடாக நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னால் அது வந்து உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை என்ன எனக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தினது வந்து இந்த கலை படைப்பு தான். என்ன சொன்னா அதாலதான் நான் ஒரு டாக்டரா ஒரு சமுதாயத்துல இருக்கிறது வந்து பெரிய ஒரு அங்கீகாரமான ஒரு தொழிலோ ஒரு தம் சமுதாய அங்கீகாரம் வந்து மிகவும் பல ஒரு இடம் டாக்டரா இருக்கிறது. ஆனா அதை வந்து கிரியேட்டிவ் ஆர்டிஸ்டா இருக்கிறதுக்கு மேலே வந்து கலைத்துறையில் உள்ளாக்களுக்கு வந்து நாங்கள் சமுதாயத்துல அவர்களுக்கு அந்த அங்கீகாரம் மரியாதை கிடைக்கிறதே இல்லை. ஆனா உண்மையிலேயே வந்து கலைத்துறை தான் எங்களை வந்து எங்களுக்கு வந்து ஒரு உண்மையான குணமாக்குதல் வேணும்னு சொன்னால் ஒரு கலைத்துறை தான் அதுங்களுக்கு அந்த உண்மையான குணமாக்குதலை தாரது. நவாலி குண்டுவெடிப்பின் போது ஒரு நவாலி நபர் ஒரு ஆள், அவர் வந்து இசைத்துறையில் ஈடுபட்ட நபர், அவர் வந்து மனைவியை இழந்த நபர். அவர் வந்து தனது பேட்டியில் சொல்லுகிறார், தான் வந்து அந்த மனைவியை இழந்த பிறகும் வந்து தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு காரணம் தனது இசைத்துறை தான் காரணமாக அமைகின்றது. ஆகவே இந்த கலைத்துறையானது எங்களுடைய குணமாக்குதலுக்கு மிகவும் ஒரு முக்கியம். இது வந்து நான் செய்த ஜாம் பாட்டில் விளக்கு, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். நாங்க 90ஆம் ஆண்டு யுத்த காலத்துல பயன்படுத்தினோம். ஆகவே இது வந்து ஒரு தெரப்பி செஷன்ல தான் நான் ஆர்ட் தெரப்பிக்கு போய்தான் இது செய்தது. இப்ப ஜாம் பாட்டில் இதண்டு உண்மையிலே வந்து அவர்கள் வந்து அந்த போரின் வடுவை குணப்படுத்துறதுக்கு எனக்கு நிறைய சப்போர்ட் தந்தாங்க. அது வந்து பிறகு வந்து ஒரு கார்டாக உருவாக்கி அது வந்து டொரண்டோ முழுக்க நிறைய பேர், நாங்க 10 பேர் சேர்ந்து ஒரு கார்டுகள் செய்து எங்களுடைய ஆர்ட் ஒர்க் எல்லாம் வந்து பப்ளிஷ் ஆகி போஸ்ட் கார்டு ஆகி எல்லா இடமும் பரந்தது. அப்ப இதுல சொல்லி இருக்கிறது வந்து இது வந்து மெட்டாக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் என்ற நோக்கத்தோட செய்தது. Let my light shine in darkness, எனது ஒளி இருளில் பிரகாசிக்கட்டும். ஆகவே இவ்வாறான வேலைகளை நான் செய்தபடியாத்தான் நான் இன்றைக்கு இந்த நேரத்துல இருக்கிறேன். ஆனா அந்த அப்படி செய்யறதுக்கு டைம் கொடுக்கறது, மற்றது வந்து நான் முடிவெடுத்து என்ன குணமாக்குறதுதான் முக்கியம் என்று சொல்லி ஒரு நோக்கத்தோட நான் செய்தபடியா இந்த இடத்துல இருக்கேன். நிறைய பேருக்கு டைம் இல்லை, இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனை. குடும்பம் இருக்கிறார்கள் வந்து வேலைக்கு போகணும், பிள்ளைகளை பார்க்கணும். மற்றது வந்து இது செய்யக்க வந்து நாங்க மிகவும் நொறுக்க, அதாவது நிறைய உணர்ச்சிகள் வரும். இப்ப அதை விசிட் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஆகவே அது ஒரு ஈஸியான ப்ரோசஸ் இல்லை. ஆனா உண்மையிலே செய்தா அது ஒரு வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம். அந்த என்னென்ன ஒரு பரலோகத்தை இந்த பூமியில காண்றேன்னு சொன்னா, நாங்கள் எங்களை குணப்படுத்தினோம்னு சொன்னா நாங்கள் இந்த உலகத்துல வந்து மிகவும் சந்தோஷமா வாழலாம்.